Karthigai Deepam fans எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போற அப்டேட் கார்த்திகை தீபம் சீரியலுடைய ஒரு குட்டி ரிவ்யூ பார்க்கலாங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் மீனாட்சியை காப்பாத்துறதுக்காக போயிட்டாரு. இன்னொரு பக்கம் ஆம், ரியா பாத்தீங்கன்னா கார்த்திக் கண்டிப்பா அவளை கண்டுபிடிக்க முடியாது, அவ ஏன் கஸ்டடியில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்தா இருக்காங்க. மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு சூப்பரா சாரீஸ் எல்லாம் கட்டிக்கிட்டு போய் பாட்டி முன்னாடி நிக்கிறாங்க. பாட்டி வேற பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க எல்லாருமே கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல ஹால்ல உட்காந்துடுறாங்க. சோ அப்போ பாட்டி வந்துட்டு அந்த ரியா வந்து கவனிக்கிறாங்க, எங்க போனாலும் நம்ம பின்னாடியே வராளே அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் ஆனந்த பக்கத்துல வேற நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சிய அஹ் மீனாட்சிய காணுமே இன்னும், இது யாரு இந்த பொண்ணு, ரொம்ப நேரமா நம்ம கூடவே வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்போ வந்து கேக்குறாங்க வீட்டுல எல்லாருக்கிட்டையும். அப்போ என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக் வந்து மீனாட்சி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அங்க மாசா ஒரு என்ட்ரி கொடுத்து ஸோ கதவெல்லாம் உடைச்சு அங்க பார்த்தீங்கன்னா ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு நம்ம தீபா வீட்டுல சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்திக் வந்து மாஸ் பண்றாப்ல. ஸோ மாஸ் பண்ணி நம்ம மீனாட்சியை வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போறாங்க மண்டபத்துக்கு. அங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்ற விஷயத்த மண்டபத்துல எல்லாரும் முன்னாடியும் சொல்றாங்க. ஆனா என்ன பிடிக்காது உங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே, ஆனா என்ன இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்காக இப்படி எல்லாம் ஒரு டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஆனந்த் வந்து ரியா சொல்றதான் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ப்ரூஃப அந்த ரியாவை பத்தின வீடியோ ப்ரூஃப கார்த்தி கார்த்தி வந்து ஆனந்த் கிட்ட காட்டுறாங்க. ஆனந்த் அந்த வீடியோவை பார்த்துட்டு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுறாங்க. அடி பாவி, நீ இவ்வளோ நாளா இவ்வளோ கேவலமானவளா இருந்திருக்க, ஸோ இன்னும் ஒன்னு போய் நான் வீட்டுல இருக்க எல்லாரையும் வந்து தூக்கி எறிஞ்சு பேசிட்டேனே, உனக்காக வந்து வீட்டுல இருக்க எல்லாத்தையுமே பகைச்சிக்கிட்டேன், நீ இப்படிப்பட்ட ஒருத்தியா இருக்க, கண்டிப்பா நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லி நம்ம ரியாவை அடிச்சு துரத்த பிளான் முடிவு பண்ணிட்டாங்க ஆனந்தும். கரெக்டா போலீஸும் அங்க வந்துருது.